vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு எடுத்த ரிஷபராசினர்கள் எப்படி இருக்க போது இந்த குரு அதிச்சார பயிற்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது, அல்டிமேட்டா இருக்க போகுது. எப்பா ரெண்டாம் இடத்துல வந்து காசை கொடுப்பாரு கொடுப்பாருன்னு நினைச்சீங்க, ஆனா காசெல்லாம் ஒன்றும் வரல. கொடுத்தாரா? கொடுத்தாரு தான், பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியே கொஞ்சம் காசுக்கான பிரச்சனையும் சேர்த்து கொடுத்தாரு. எப்பயுமே சொல்ற மாதிரி பிளானட் வந்து இந்த பக்கமும் ஆக்டிவேட் ஆகும், அந்த பக்கமும் ஆக்டிவேட் ஆகும் இல்லையா? இந்த தடவை அப்படியே இறங்கி மூன்றாம் இடத்திற்கு குரு அமரப் போகிறார். ஓகே, மூன்றுல குரு அமர்றாரு. ஓகே, எங்க பார்க்க போறாரு அப்படின்னா வாவ், ஃபென்டாஸ்டிக்கா ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் எல்லாம் எங்க போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறு மாசமா பணம் பணம் பணம்னு போட்டு உங்களை டார்ச்சர் பண்ண நிலைமையெல்லாம் மாறி இன்னுமே பணத்திற்காக அலையவே வேண்டாம் அப்படின்ற மாதிரியான அமைப்பு கிரியேட் ஆக போகுது. ஏழாம் இடம் வழுக்க போகிறதுங்க. ஏழாம் இடம்னே நான் சொன்ன மாதிரி வெகுஜன தொடர்பு, சமூகத்தில் ஒரு மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் மேலோங்க போயிருது. பார்ட்னர்ஷிப் மூலமா தொழில்ல மேன்மை கிடைக்க போகுது. ஃபென்டாஸ்டிக்கா இருக்க போறீங்க. அதுவும் பெண்களுக்கு அல்டிமேட். இது வரைக்கும் உங்களை திட்டிட்டு இருந்த புருஷனா இப்ப பாத்திரம் தேய்ச்சி கொடுப்பாருன்னா பாத்துக்கோங்களேன். இது வரைக்கும் வந்து வரும்போதே மூஞ்சி தூக்கிட்டு இருந்த பொண்டாட்டி காலெல்லாம் அமுக்கி விடுவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஏழாம் இடம் வழுக்க போகிறது யாருக்கு? ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதை தாண்டியும் ஒன்பதாம் இடம் வலுப்பெறு, பாக்கியம் எல்லாம் அள்ளிட்டு போக போறீங்க. போதும் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு தந்தையுடைய ஆசி, உங்களுடைய குருமார்களுடைய ஆசி, பாக்கியஸ்தானம் வலுக்கிறதுங்க. எப்பயுமே குருக்கு பேரே பாக்கியத்தை கொடுக்கும். காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி அவர் பாக்கியத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காரு தன் நகத்தை. அவர் அப்படியே பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது வேற ஏதாவது வேணுமா? அதுவும் ஏழாம் பார்வையாக சம பார்வையா பார்க்கிறார். அதுவே ஒரு மிகச்சிறந்த ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறும். அப்படிக்கே அப்படி வந்தா பதினோராம் இடம். எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், பதினோராம் இடத்துல ஏதாவது ஒரு பிளானட் இருக்கணும், இல்ல பதினோராம் இடத்துல ஏதாவது ஒரு பிளானட் பார்த்துச்சுன்னா அவனுக்கு தான் ராஜயோகம். அந்த மாதிரி இருந்த ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையை இந்த தடவை கொடுக்க போகுது. நான் திரும்ப சொன்னேன், இந்த மூன்று மாத காலம் என்பது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் குரு நகர்வதற்கான வாழ்க்கைக்கான ட்ரீசர். அப்ப இந்த இடத்துல எதெல்லாம் கிடைக்கிறதோ அதற்கான விரிவாக்கம் என்பது மே மாசம் கிடைக்க போகுது. கிளீன். அதை தாண்டியும் கூட இருக்கக்கூடிய ராகு கேது சனியோட அமைப்பெல்லாம் வச்சு நம்ம பார்க்க தான் போறோம். இருந்தாலும் இப்ப இருக்கிற இந்த நாட்கள் சனியினுடைய பார்வையை அப்படியே குரு விவரிக்கிறதுனால நிறைய தொழில் மேன்மை கிடைக்க போகுது. தொழில் மூலமாக ஒரு லாபம் கிடைக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது. பேசாதவர்கள்லாம் வந்து பேச போகிறார்கள், விட்டு போனவர்கள்லாம் தொட்டு தொடர போகிறார்கள். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே முயற்சி ஸ்தானங்க, தைரிய வீரிய விஜயஸ்தானம். அந்த இடத்துல வந்து குரு அமரும் போது பயங்கரமா எஃபெக்ட் போட வைப்பாருங்க. ட்ரை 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 அகைன் ஒரு விஷயத்தை திரும்ப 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 பண்ண வைப்பாரு. அதே மாதிரி டிராவலை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான் மூன்றாம் இடம். அப்ப நிறைய ரிஷபராசிக்காரங்க இந்த மூன்று மாத காலம் நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இங்கே அங்கே இங்கே அங்கே நிறைய டிராவல் பண்ணுவீங்க. மூன்றாம் இடமே கம்யூனிகேஷன் தாங்க. அப்போ நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களை யாரெல்லாம் அண்ணன் யாரெல்லாம் தம்பி அப்படின்னு சொல்றாங்களோ அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, சரியா? இது மட்டும்தான் இந்த தடவை வந்து நான் குரு அதிச்சார பயிற்சியில வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டிய பலனா என்ன இருக்கும் அப்படின்னா, லாபம் பன்மடங்கு அதிகரிக்க போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆக போகிறது. திருமணம் ஆனவர்களுக்கு இணக்கம் கூட போகிறது. இதுவரைக்கும் இருந்த ஊடல் எல்லாம் தீர்ந்து கூடல் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கு. அதை தாண்டியும் யாருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகம் எடுத்துக்கொள்ளுங்க, அதுல குரு வக்ரம் அப்படின்னு போட்டிருக்கோ கெத்த காலத்துக்கிட்டு நடங்க. நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் உங்க காட்டுல மழை தான். ஏன்னா இந்த இடத்துல குரு அதிச்சாரமா வந்து திரும்ப நவம்பர்ல குரு வக்ரமாகி தான் மேல போக போறாரு. ஓகே, குரு வக்ரத்துல தான் இருக்க போறாரு. அப்படின்ற போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்ணா லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி ரெண்டாம் இடத்துக்கும் வக்ரமாகி உட்காந்துருக்காரு, திரும்ப மூன்றாம் இடத்துலயும் வக்ரமாகி தான் மேல ரெண்டு போறாருன்ற போது உங்க சுயஜாதகத்தில் குரு வக்ரம் என்று போட்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் இந்த வக்ரகதி காலத்தில் தான் நன்மைகள் நடக்கும். யூஸ்வலா ஒண்ணு சொல்லுவாங்க, எனக்கு இந்த நேரம் வந்துருச்சு நடக்கும்னாங்க, நடக்கவே இல்லைன்னு. சில பேர் பார்த்தா ஆமா நடந்துச்சுன்னு போடுவாங்க. அப்ப எது தெரியுமா தீர்மானம் செய்யுது? இந்த கிரகங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த பொசிஷன்ல இருக்குன்றதை பொறுத்து தான் இருக்கு. இப்போ சனி வக்ரமா இருக்காருல்ல, ஒருவேளை உங்க ஜனன காலத்துல ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்து வச்சுக்கோங்களேன், இந்த வக்ரகதி காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். சனி நேர்கோட்டுல இருந்தா சனி நேர்கோட்டுல இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். இப்படிதான் நம்ம வந்து எடுத்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அப்ப இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் குரு வக்ரம் என்று போட்டிருக்கிறதோ, குருவின் வக்ரக்கூடிய காலத்தில், அதாவது நவம்பர் மாசம் அஞ்சு தேதிக்கு மேல ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம் என்பது மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா என்ன, நிறைய எஃபெக்ட் போட வேண்டியிருக்கும். ஒரு விஷயத்துக்காக திரும்ப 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 அலைய வேண்டியிருக்கும், வேலைக்காக அலைய வேண்டியிருக்கும், நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கும். ஆஹ் நிறைய வந்து உங்களை பற்றி நீங்க ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணும்னே நீங்க ஓடுவீங்க. வேலை வேலை. ஏன்னா rishabam மேக்சிமம் ரொம்ப ஒர்க்காலிக் பர்சன்ஸ். அவங்க அவங்கள வந்து வேலைக்கு ஆஹ் முதல்ல இம்பார்ட்டன்ஸ், அப்புறம் தான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் தான், ஆனால் எடுக்கவே மாட்டாங்க. எடுக்க வச்சுட்டாங்கன்னா அப்படியே நைட்டு பகல் பாராம உழைக்கக்கூடிய ஒரு ஆட்களாகத்தான் இருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த தடவை கொஞ்சம் உங்களுக்கு வேலை பளுவு அதிகமா கொடுத்து உங்களுக்கான அடையாளத்தை கொடுக்க போறார் குரு. புரியுதா? ஏன்னா சும்மா இருக்கும்போது அடையாளம் கிடைக்குமா? உங்களுக்கான வேலையை கொடுத்து அதுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து உங்களை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி ஒரு சமுதாயத்துல ஒரு மதிப்பை கொடுத்து அதன் மூலமாக ஒரு லாபத்தை கொடுத்து அப்படியே உங்களை வந்து மோல்டு பண்றதுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்பது உருவாக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? இந்த குரு அதிச்சார பயிற்சியில ரிஷபராசிக்காரர்கள் உங்களிடம் பழகிற மனிதர்களிடம் கவனமா இருக்கணும். யாரெல்லாம் உங்களை தம்பி அண்ணன் அப்படி சொல்லிட்டு வராங்களோ அவங்க கிட்ட கவனமா இருங்க.
இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் இடம், அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. முயற்சி போடுற இடத்துல போடுற முயற்சி கரெக்டா தப்பான்றதுல பார்த்துட்டு கவனமா இருங்க. நிறைய டிராவல் பண்றோம், இந்த டிராவல் தேவையா இல்லையா, இந்த அலைச்சல் தேவையா இல்லையா என்பதை யூகிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இதுதான் மட்டும் நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம். ஆனா இந்த ஏழாம் இடம் வலுப்பதனால் யாராவது வந்து உங்களை வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்க, நிறைய கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பாங்க, அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு பண்ணுவாங்க. ஆனா ஒரே ஒரு ஞானத்தோட நீங்க வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னா அழகா கிராஸ் பண்ணிடலாம். தேவையில்லாத விரயத்திலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். ஓகே, ஸோ அதனால யாரெல்லாம் உங்களை அண்ணன் தம்பின்னு சொல்றாங்களோ, தம்பி நிச்சயமா தம்பின்னு சொல்றாங்களோ, தம்பி மாதிரி உங்களுக்கு நான் அண்ணன் மாதிரின்னு சொல்றாங்களோ அவங்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதுக்காண்டி அண்ணன் தம்பிகிட்ட கோச்சுக்கணும்னு நான் சொல்லலை. அந்த மக்கள் மூலமாக ஏதோ ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் இந்த மூன்று மாதம் கண்டிப்பா குரு நிகழ்த்துவார். நான் சொன்னாலும் சொல்லாட்டி உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் அதை மாற்ற முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, ஒண்ணுக்கு ரெண்டு கண்ணு வச்சுக்கிறதுன்றது ஒரு தேவையில்லாத பெரிய விரயத்திலிருந்து உங்களை காப்பாற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். ஓகே, இந்த குரு அதிச்சார பயிற்சியில் நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஸ்ரீமன் நாராயண வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சா ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வாங்க, இல்லையா ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போறதா இருந்தா நடந்து ஒரு ரெண்டு தடவை அந்த கோவிலை சுற்றி விட்டு அங்க ஒரு ராமானுஜர் சந்நிதி இருக்கும், அங்க போய் அமர்ந்து அங்க இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பார்த்து விட்டு வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் வாழ்வில் உண்டாவதை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். நிறைய நல்லவைகள்லாம் நடக்க போகுதுங்க. கெட்டதை சொல்ற மாதிரிலாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை. கவனம், உங்களை அண்ணன் தம்பின்னு சொல்றவங்ககிட்ட மட்டும் கவனமா இருந்துட்டு போகும். டிராவல் பண்ற இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தொலைதூர தொடர்புல கொஞ்சம் கவனமா இருங்க, அவ்வளவுதான். பேசுகிற வார்த்தையில் கவனமா இருங்க. கம்யூனிகேஷன் வந்து நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே, என்ன கலரை இந்த மூணு மாசம் நான் கொஞ்சம் யூஸ் பண்ண எனக்கு கொஞ்சம் லக்கா இருக்கும், நான் ரொம்ப நாளா இன்டர்வியூ வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த தடவை உங்களுக்கு அது பயங்கர ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய கலராகவும் ஒரு இன்டர்வியூல நீங்க ஜெயிக்கக்கூடிய கலராகவும் இருக்கும். நிறைய ஸ்கை ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. இந்த தடவை ரிஷபராசி இல்லை ரிஷப லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் அது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கலராக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. நிறைய முடிஞ்சா மீன்களுக்கு உணவு கொடுங்க. ஏதாவது ஒரு கோவில்ல இல்லை உங்க வீட்டுல ஏதோ இருக்குன்னா மீனுக்கு நிறைய உணவு கொடுங்க. மீனுக்கு உணவளித்தல் என்பது உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆஹ் என்ன சொல்றது முட்டுக்கட்டையிலேருந்து உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சு குரு நல்லதுதான் பண்ண போறாரு, யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ண போறது இல்லை. இருந்தாலும் மேபி உங்க நாட்டலாஸ்கோப்ல ஏதாவது ஒண்ணு உங்களை பண்ணியே தீருவேன் இருந்தா கூட குரு ஏஐ நோ அப்படி சொல்லிட்டு உட்கார வச்சிருப்பாரு இந்த தடவை. அதனால பெருசா கவலை எல்லாம் பட்டுக்க வேணாம். ரொம்ப நல்லா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு.